அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அருமையான பூமி ஒரு மூணு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு அடி அகல தடம்ங்க. ஒரு ஐநூறு மீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. ஒரு ஐநூறு மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு அடி அகல தடவழியில் உள்ளே போகிற மாதிரி இருக்குதுங்க. சமசதுரமான பூமிங்க. பாக்ஸ் மாதிரி வந்துடுதுங்க. மூணு ஏக்கரா அருமையான செம்மண் பூமிங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தட வழிங்க, ரோட்டிலிருந்து வரக்கூடிய வழி. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமியில் ஒரு சைடு ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்காங்க. மற்ற சுற்றுப்புறமே பார்த்தீங்கன்னா முள்வேலி தான் இருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து மிக மிக குறைந்த பட்ஜெட்டுங்க. காரணம் என்ன அப்படின்னா இதில் வந்து டவர் லைன் பாஸ் ஆகுதுங்க. அதாவது ஹை வோல்டேஜ் டவர் லைன் வந்து இந்த பூமி வழியாக பாஸ் ஆகுதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட் விலையை விட அரை விலையில் கிடைக்குதுங்க. பாதி விலைக்கு இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த அக்கம் பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பூமியோட அக்கம் பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயம் தானுங்க. இந்த பூமியை மட்டும் பார்த்திங்கன்னா ஆடு மாடு மேய்ச்சலுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா முருங்கை சாகுபடிங்க, நிலக்கடலை சாகுபடி அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாங்க. அருமையான செம்மண் பூமி அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா முருங்கை நிலக்கடலை எல்லாமே நல்லா வருங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா மெயினான சோர்ஸ் பார்த்திங்கன்னா மெயினாக ஆடு மேய்க்கிறதா மெயினான சோர்ஸ் ஏரியாங்க. இங்கே நார்மலான இருக்க காடு மார்க்கெட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏக்கரா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு லட்சம் அந்த ரேஞ்சு மார்க்கெட் போயிட்டுருக்குங்க. இது பார்த்திங்கன்னா லைன் போகிறதுனால ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு கிடைக்குதுங்க. இந்த பூமி எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டு பண்ணை போடுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. ரேட்டு வந்து கம்மியான ரேட்டுங்க. லைன் பாஸ் ஆனாலுமே பார்த்திங்கன்னா குபேர மூலையில் பாஸ் ஆகலைங்க, தள்ளி தான் பாஸ் ஆகுது. அதனால பார்த்திங்கன்னா குபேர மூலையில் நம்மளுக்கு ஆடு மாட்டுக்கு ஷெட்டு கட்டுறதோ இல்லை வீடு கட்டுறதுக்கோ எந்த ஒரு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லைங்க. தாராளமாக நம்ம கட்டிக்கலாங்க. இந்த பூமியை வந்து நம்ம பயனுள்ளதாக பயன்படுத்திக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி நண்பர்களே, கம்மி விலைக்கு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. மூணு ஏக்கரா பரப்பளவுங்க. இந்த பூமியோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தோம்னா லேண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா ஏக்கரா பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாருங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாரு. நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா உடனே கிரையம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரேட் இன்னுமே குறைச்சி பேசி பண்ணிக்கலாங்க. உடன் கிரையம் அப்படின்னா ரேட் இன்னுமே அனுசரித்து பேசி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாருங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். Nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி நன்றி வணக்கம் நண்பர்களே.